சிம்ம லக்னத்துக்கு நான் உதாரணம் போட்டிருக்கேன். இது மாதிரி இருந்தால் பாதிக்கும், அதே போல் இது மாதிரி இருந்தாலும் பாதிக்கும், இது மாதிரி இருந்தாலும் பாதிக்கும். பொதுவாக இது எல்லா லக்னத்துக்கும் நீங்கள் பொருந்தும். நீங்கள் எந்த லக்னத்துக்கு வேணுமோ போட்டு பார்த்துக்கலாம்.
மேஷத்தில்.
இப்போ நீங்கள் குறிப்பிட்டிருக்கிற எல்லாமே இரட்டைப்படை பாவங்கள் தானே.
சனி பத்தில் இருந்தா ஆமா,
அதாவது பொதுவாக வந்து நான் ஒரு லக்னத்துக்கு உதாரணம் கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லா லக்னத்துக்கும் இது பொருந்தும். ஏழுக்குடையவர் வந்து ஏழை விட்டுருங்க, இரட்டைப்படை பாவங்களில் இருந்தால் அவருடைய திருமண வாழ்க்கை பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர். இவருக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ வந்து பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நபர். சம்பாதிக்கக்கூடிய திறமை இல்லாத நபரை வந்து இவர் எப்பயுமே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
மறுபடியும் சொல்லுங்க, நீங்க சொன்னது இந்த மாதிரி இருந்தா இல்ல ஜாதகர்
பொருளாதாரம் இருக்கும், பட்
பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்
முக்கியத்துவம் கொடுக்கும்.
யாரு? இந்த ஜாதகர்
இந்த ஜாதகர் இல்லை, ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவியோ
அப்புறம் மனைவி. ஆ
இரட்டைப்படை
கணவனோ.
சரிங்க.
ஏழுக்குடையவர் வந்து இந்த ஸ்தானத்துக்கு
ஆ சரிண்ணா, அந்த ரெட்டைப்படையில் இருக்காங்க அப்படின்னா
இருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு இல்லற வாழ்க்கை சுகம் இல்லை.
ஓ சரி சரிங்க.
ஏன்னா எப்பயுமே காசு பணம் சம்பாதிச்சு சம்பாதிச்சுன்னு மிரட்டிக்கிட்டே இருந்தால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? சந்தோஷம் இருக்காதுல்ல அவங்களுக்கு.
இந்த ஜாதகரோட பார்ட்னர் கேட்பாங்கன்னு. சரி.
ஆமாம், பார்ட்னர் வந்து இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம் சரி சரி.
உறவுக்கோ ஒரு அந்நியத்துக்கோ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்
நீங்கள் இப்போ நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம், நீங்கள் யாருக்கு இருக்கு இல்லைங்கிறத
சரி.
கண்டுபிடிச்சிருக்கலாம்ல.
ஆ கண்டுபிடிச்சாச்சுங்க. ம் ஆ
கண்டுபிடிச்சாச்சு.
இது வந்து ஒற்றைப்படை பாவங்களில் இருந்தால் நன்மை,
ஆ
அவ்வளோதான் மேட்ரு. இது வந்து சிம்பிள் மேட்ரு. ஏன்னா எங்கள் குருநாதர் வந்து இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காரு.
ஈஸியாக சொல்லிட்டாரு.
ஜாதகம் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா சரியா தப்பா, இப்போ யாரு நன்மையாக இருப்பாங்க தீமையாக இருப்பாங்கிறத ஈஸியாக. இது வந்து இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு திருமண வாழ்க்கையை மட்டும் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் சகோதரனுக்கும் பார்த்துக்கலாம், உங்களுடைய அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துக்கலாம், எல்லாத்துக்குமே பார்த்துக்கலாம்.
எல்லாத்தையுமே பார்த்துக்கிறதுல. ஆ என் பையன் என் கூட சப்போர்ட்டாக இருப்பானுங்களா? என் மருமகன் சப்போர்ட்டாக இருப்பானுங்களா?
இப்படி கேட்குறவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லிடலாம் டக்குன்னு. இப்போ இந்த இப்போ எந்த பாவத்துக்கு அவர் வந்து
ஆனா அதுல வந்து சுபர்களுடைய தொடர்போ இல்லாட்டி பரிவர்த்தனை அந்த மாதிரி இருந்தா
இல்ல இல்ல, அதெல்லாம் விதிவிலக்கு நிறைய இருக்கு.
அது அப்புறம்.
அது வேற.
அது கொஞ்சம் சின்ன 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 சப்போர்ட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விதிவிலக்கு நிறைய இருக்குதுங்க.
இது இருக்கு.
ஒரு மெயினா வந்து எப்படிங்கிறது
இப்போ இது வந்து என்னன்னா பெண் ராசிகளாக இருந்தால் ரொம்ப நன்மை.
ம் எதுங்க?
இரட்டைப்படை பாவம்.
ரெட்டப்படை.
ஆமாம், இப்போ இந்த லக்னத்துக்கு இரட்டைப்படை ஸ்தானங்களாக அமையிறது இருந்துச்சுன்னா பெண் ராசியாக வந்துருச்சுன்னா நன்மை, நல்லதுதான், பிரச்சனை இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஓரளவுக்கு
ஓரளவுக்கு. சரி, சரி.
பகுதி பகுதி வந்து பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ஆ, ஆ.
இரட்டைப்படை ராசிகளாக இருந்து அது ஆண் ராசியாவே இருந்து விட்டால் மோசம்.
பிரச்சனை அதிகம் அதிகம் ஆச்சுங்களா?
பிரச்சனை அதிகம். சரி, சரி. ஆ, ஆ.
இது இப்போ இந்த சரிங்க, இப்போ இந்த ஏழு கூடையவர் இங்கே சனி இங்கே இருக்காரு, இப்போ இது நீச்சம்.
ஆ.
சனி இங்கே இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை நீச்சமாயிடுச்சுங்க, ஏழு கூடையவர் நீச்சமாயிட்டாருங்களே, வந்து திருமண வாழ்க்கை பாதிக்கும்னு சொல்லக்கூடாது, அமையாது.
ஓகே.
ஆனால் சச்சரவுகளோடு இயங்கி கொண்டிருப்பார். அல்லது இவங்க வந்து என்னன்னா கணவன் ஒரு புறம், மனைவி ஒரு புறம். இப்போ நிறைய பேர் வந்து ஃபேமிலியை விட்டு விட்டு வெளிநாடு போகிறாங்க. இது மாதிரியான வந்து இருக்கும்,
விதிவிலக்கும்
இருக்கு ஆச்சுங்களா? இது வந்து இது மாதிரியான அமைப்பு. இது வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது திருமண வாழ்க்கை இவ்வளோதாங்க ரகசியம். பெருசாக ஒன்றும் நாங்கள் ரகசியம் வந்து இல்லைங்க.
ஆனா இது பெண் ராசியா இருந்தா பரவாயில்லங்கிறீங்க.
ஆமாம்
மோசமான பலனுக்கு.
ஆமாம்.
அப்ப சிறப்பான பலனுக்கு ஆண் ராசியில இருந்தா அப்படிலாம் கிடையாது.
ஆண் ராசி வந்து எப்பயுமே வந்து பொருள் முதல்வாகும்.
சரி. ஆ.
அந்த ஆண் பெண் பிடிச்சது அதனால அடிப்படை மட்டும்தான்.
சரி, சரி.
பெண் ராசி எப்பயுமே, அதாவது இன்னைக்கு பெண்கள் சம்பாதிக்க வந்ததுட்டதுனால பிரச்சனைகள் அதிகம்.
ஆ, சரி, சரிங்க.
பெண்கள் எப்பயுமே வந்து ஒரு குடும்பத்தை அரவணைக்கிறது சுகம் தர்றதுக்கு மட்டும்தான் சொல்லி அந்த ஜோதிட சாஸ்திரத்திலே நிர்ணயிக்கப்பட்டது.
அந்த காலத்துல அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பெல்லாம் இருக்கு, நீ பேசாம உட்காரு அங்கேயே அப்படிம்பாங்க.
இது அப்படின்னு தான்.
ஆ.
ஏன்னா அவங்க வந்து மிக திறமையான நபர்கள்.
ம், ம்.
பெண்கள் எப்பயுமே மிக திறமையான நபர்கள்.
அதாவது ஃபேமிலி ஃபுல்லாக அவங்க பார்த்துக்க முடியும்.
ஃபேமிலி ஃபுல்லாக அவங்க வந்து ஒரு அரவணைப்போட, இப்போ நீங்கள் 10 பேர் ஒரு ஆள் இருந்தாலும் சமைச்சு போடுறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. 100 பேர் இருந்தாலும் அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு திறமையான நபர்.
ம், ம். திறமை இருக்கு.
அப்போ அந்த திறமையான நபர் இன்னைக்கு முன்னையெல்லாம் வந்து நாம் சிறு குழந்தையா இருக்கும் போதெல்லாம் எத்தனை பேர் டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க?
ம், ம்.
நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் பாருங்கள், ஒன்றுமே கிடையாது.
அப்படிலாம் அதிகமா இல்லை.
ஏன்னா பிரச்சனையெல்லாம் இருக்கும். ரெண்டு பேரும் நல்லா அடிச்சு கிடப்பாங்க, உருண்டு கிடப்பாங்க.
ம்.
பகலெல்லாம் நைட்லாம் வந்து பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமா இருப்பாங்க.
இந்த காலத்தில் பெண்களுக்கு தான் பிரச்சனையே அதிகமாக இருக்குது.
ஏன் அப்படின்னா அந்த பெண்களுக்கு உரிய இது வந்து அந்த மாதிரியான இது.
வேலைக்கும் போயிட்டு.
இன்னைக்கு வந்து அவங்க சம்பாதிக்கிறதுக்கு போனதுனால அவங்களுக்கு ஆணாதிக்கம் ஆணவம் அதிகமாகிடுச்சு. இப்போ இதுதான் வந்து அது பிரச்சனை.